ஒரு மைக்க் ஸ்பீக்கர் செட் வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பண்ணைக்கு சக்கர வியாதி இருக்கு சின்ன பண்ணைக்கு சக்கர வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா சரி என்னடா இனிமே சக்கர வியாதி எப்படி இருக்குன்னு கேட்டா கொண்ணுரும் ஏன் கொண்ணு போடா இனிமே யாரையும் கூப்பிட கூடாது பூகேனா சின்ன பண்ண வராரே ஏன்டா உங்களுக்கு இரத்த குழிவு சர்க்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்காதீங்கன்னு சொல்ல வந்தேன் உலகத்துல எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி இருக்கு

இருக்கு பிறந்த பையில எப்ப பார்த்தாலும் தொங்கிக்கிட்டே இருக்கியே எந்த வித்தக்காரருக்கு துரோகம் பண்ணியோ வித்தக்காரனா பிறந்து தம்பியில தொங்குது என்ன பண்றது நான் செஞ்ச தர்மத்துக்கு கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன் இப்படி கர்ணம் போறா திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே என்னது பனையா குரங்கா வந்து தொங்குது என்னது நான் பெத்த புள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்றியா நீ பறக்கும் கப்பா குரங்கு உன் அம்மா குரங்கு உன் குடும்பமே ஒரு கிஸ்கிண்டா கூட்டம் அடியே நீ குரங்கும் அம்மா குரங்கும் கப்பா குரங்கு பாட்டி குரங்கு தாத்தா குரங்கு உங்க குடும்பமே கிஸ்கிண்டா குடும்பம் அடியே என்னடி சொல்றா நீ என்ன சொல்றா முருகா முருகா எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க இன்னால அப்படி இருக்க முடியலையே

என் நேரத்துக்கு என்னைய ஊத்தி திரிப்போட்டு விளக்கே ஏத்திருப்பாய்ங்க நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல அதை விடுங்க பெரியமா பண்ண தியாகத்துக்கு அவங்க காலைல சின்னமா பூ போட்டு கும்பிடணும் வேலைக்கார உனக்கு தெரியல என் பெருண்ண இவனுக்கு தெரியலையே இவன பத்து ரூபா நீ காப்பி சாப்பிடுறா சரி ஆஹ் ஊரு ரெண்டு வட்டம் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க அதே மாதிரி என் வீக்னெஸ புரிஞ்சுகிட்டு டெய்லியும் பத்து பத்து ரூபாயா முத்துறானு உங்களுக்கு ஏதாவது வேணுமா அவங்க கொடுத்த பத்து ரூபாய் திருப்பி வேணும் அதெல்லாம் தர முடியாது வேற என்ன வேணுமா ஒரு வடை வாங்கிட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறாண்டு போலும் இப்ப என்ன உண்டு மூலிகை உண்டு பெரிய அண்ணங்கை சரியா அண்ணங்கை என்ன உங்க தங்கையா இல்ல வளையா அண்ணங்க கண்ணாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி யோ வேளாங்கண்ணி அது ஊர் இல்ல இல்ல வேற சொன்னேன் ஊராளி கைய குடுங்க ஆ நீங்க இருக்குதா ஐயோ அது உங்க கை என் கை இங்க இருக்கு மன்னிச்சிடுங்க முதலாளி கை மாறி போச்சு பாருங்க என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது வீட்டுக்குள்ள இருக்க அறுபது வெளியே தெரிஞ்சு போச்சா முதலாளி முதலாளி உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்குது இனிமே நீங்க கண்ணால பார்க்க கூடாது அவன் சோத்தலையே கிணறு வெட்டி பம்பு சட்டு வச்சிருவான் சோத்த பாவி! நீங்க வாழைக்காய் கத்திரிக்காய் சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டு சொல்லுது நரம்பெல்லாம் இன்னுமே இந்த மாதிரி காய்கறிகளை தொடவேப்படாது கத்திரிக்கா தான் நல்லா இருக்கு கோழிக்கறி கொத்துக்கறி வேற திருக்கிறீங்க கொத்துக்கறியா

கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும் எப்படி எப்படி காலங்காட்டால கோன்னு கூவும் போது நீங்க முழிக்கலாம் அப்படியே குத்துவேன் சாப்பிடு ராஜா ஆம்பளை சாப்பிடணும் சாப்பிடு இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும் இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே இனிமே நான் கூழுதான் குடிக்கணும் ஏன் நாயை கூப்பிடுங்க நாய் வேற கூட குடிக்கணுமா பரிதாவட்டிக்கு கூப்பிட்டு ஒண்ணு கூட விடலையே அப்படித்தான் திக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது பாய சுரு மாதிரி சுற்று வெந்தது போறது எல்லாத்தையும் விட்டு பட்டளையா கருண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வைத்திர கிரைண்டரோட பிறந்திருக்கான் எது தின்னாலும் அரைச்சிருது எனக்கு மறைக்குது நான் குடிதை உட்கார்ந்தாலும் உனக்கு மறைக்கத்தான் செய்ய பெஞ்சு மேலே அப்ப என்ன கொஞ்சம் மேலே விடுங்க இதுவே போட ஒன் டூ என்ன ஆகுது பாட்டு படிப்பான ஒன்னு ரெண்டு பள்ளி பாடம் நடத்திட்டு இருக்கா சும்மா

வரவு வரவுகோன்னு நடக்கணும் நான் தான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் வாங்கணும் யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுத்தேன் வசூல் கிட்ட புது கணக்கு இந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்கேன் பழைய கணக்கெல்லாம் கிழிச்சுட்டேன் தாயே சரஸ்வதி நீதான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் விழுந்து கும்பிடு உனக்கு வேற தனியா சொல்லணுமா விழுந்து கும்பிடு தானே விழுந்து கும்பிட சொன்னீங்க என்ன சொன்னீங்களா சாமி கும்பிடும் போது கூட ரெண்டு மூண்டாத்தி காரம் பிரச்சனை மாட்டேங்குது சரி உனக்கு ஒரு தரம் சொல்றேன் விழுந்து கும்பிடு கும்பிடுறே இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரியுதா எனக்கு நேரம் தெரியுது போல ஒழுங்கா கும்பிடு நம்ம என்ன கபடியா விளையாட போறோம் என்ன கேட்டா கும்பிடுங்க கும்பிடு

கல்ல கல்லக்கணக்க கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்டுல ஒரு பயம் மிஞ்ச மாட்டான் என்ன முதலாளி இன்னைக்கு சரஸ்வதி பூஜை இன்னைக்கா ஆமா அம்மா இப்பதான் வரலையா ஏ எது கேக்குறீங்க நான் பிறளும் போது உருளும் போது புனாத்தும் போது வரலையே அதெல்லாம் வரல என்ன ஒன்னு சொல்லுங்க சரஸ்வதி பூஜைக்கு என்ன அவள் பொரி எல்லாம் வாங்கி வச்சிரு எல்லா பொம்மையும் வாங்கி வச்சிரு புது கணக்கு வச்சிரு சரஸ்வதி பொம்மையை மட்டும் நம்ம நின்னு கும்பறோம் பாரு அங்க இருந்து இருபது அடி தள்ளி வச்சிரு ஏங்க பூஜையே சரஸ்வதிக்கு தான் அதை போய் இருபது அடி தள்ளி வச்சு சொல்றீங்களே சொல்றத இருபது அடி தள்ளி முடிஞ்சா நம்ம வீட்டில் இருக்க சரஸ்வதிக்கு வீட்ல புடிங்கிட்டு வை எனக்கு ஒரு ரவுண்டுக்கு நாற்பது பேரை

என்ன பொருத்த அளவுல போ சாவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்ன ஈடு செய்ய முடியல ஒரு ஐம்பது ரூபாய் கடை வாங்கியிருந்த அதை ஈடு செய்ய முடியாத இத சுடுகாட்டு வரைக்கும் வந்து சொல்லி அமைக்கணுமா நீங்க இப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும் இந்த ரெடியா வச்சிருக்கேன் என்ன முதலாளி பெரிய கனவே கண்டிங்க போல் இருக்கு இல்லையே நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் சேர்த்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு இருக்கீங்க நீங்க சுடுகாட்டுக்கு போய் அழைஞ்சிட்டு வந்த கடை முகத்துல இந்தாங்க நான் உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா வாங்கினேன் இதை வச்சுக்கோங்க முதலாளி ரெண்டாயிரம் ரூபா பணம் இருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போதும்